நீ டெல்லிக்கு போ, குழந்தைக்கும் ஒன்றும் ஆகாது. மகா பெரியவா. மகா பெரியவாவின் பரம பக்தர் ராமசுவாமி ஐயர் ரயில்வேயில் பணியாற்றினார். ரேணிகுண்டாவில் அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மகான் செய்த அருள் விளையாட்டை இப்போ நம்ம பார்க்கலாம். ராமசுவாமி சக ஊழியர்கள் உதவியுடன் ரேணிகுண்டாவில் ரயில்வே காலனியில் விநாயகர் கோயில் ஒன்றை கட்டினார். அதில் நவகிரக பிரதிஷ்டை செய்யும் போது பொருத்தப்பட வேண்டிய யந்திரம் ஸ்ரீ மடத்தில் விண்ணப்பித்திருந்தார். ஸ்ரீ ஜெயேந்திரர் அவர்களுக்கு பிரதிஷ்டை செய்கிறதுக்கு ஒரு நல்ல நாளை குறித்து கொடுத்து, நான் டெல்லியில் யாத்திரையில் இருக்கேன், அங்கே வந்து அந்த யந்திரத்தை வாங்கிக்கோ அப்படின்னு ஆணையிட்டார். அதன்படியே ராமசுவாமி டெல்லிக்கு செல்ல ஏற்பாடு செஞ்சிட்டு இருந்தார். பிரயாணத்தை போது முதல் நாளில் ராமேஸ்வர சகோதரிடமிருந்து தந்தி வந்தது. அந்த சகோதரரின் மகன் ஸ்ரீனிவாசன் சாலை விபத்தில் அடிபட்டு சீரியஸாக திருச்சி ஹாஸ்பிட்டலில் இருப்பதாகவும் உடனே புறப்பட்டு வரும்படியுமா தந்தி வந்தது. அதை கண்டதும் அதிர்ச்சியுற்ற ராமசுவாமி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவித்தார். ஒரு புறம் தான் டெல்லி சென்று எந்திரம் வாங்கி வராவிட்டா கும்பாபிஷேகமே நின்றுவிடும், மறுபுறம் அடிபட்டு உயிருக்கு போராடும் சகோதரனின் மகனை பார்க்க செல்லாவிட்டா குடும்ப வருத்தத்திற்காக ஆளாயிடுவேன். ரெண்டுத்துலேயும் எதை செய்யறதுன்னு புரியாமல் குழம்பிட்டு இருந்தார் ராமசாமி. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வீட்டில் உள்ள பெரியவா அறிவுரைப்படி உடனே தேனம்பாக்கம் சென்று நடமாடும் தெய்வத்திடம் முறையிட்டு அவர் உத்தரவுப்படி நடக்கலாம்னு தீர்மானிச்சார். பெரியவாரின் சந்நிதி வந்தார். மகானும் மௌன விரதம் இருக்க அருகில் உள்ளவர்களுக்கு ராமசுவாமியை விசாரித்து கனிவுடன் கருணாமூர்த்தி திருச்செவியில் விவரம் தெரிவிக்க, மகானோ நீ டெல்லிக்கு போ, குழந்தைக்கும் ஒன்றும் ஆகாது என்று திருவாய் மலர மனத்தெம்பு அடைந்த ராமசுவாமி தெய்வத்தின் ஆணைப்படி ஈஸ்வர கைங்கரியம் பெரியது என்று டெல்லி செல்ல ஸ்ரீ ஜெயேந்திரரிடம் யந்திரங்களை பெற்றுக்கொண்டு மற்ற விவரங்களை அங்கு தெரிவித்த பெரியவா உத்தரவினாலேயே இங்கு வந்ததாக கூறினார். அவரும் ஆறுதல் கோரி பிரசாதம் தர ஊர்வந்தர் ராமசுவாமி பிரசாதத்துடன் திருச்சிக்கு சென்று மருத்துவமனையிலிருந்து ஸ்ரீனிவாசனிடம் சேர்ந்தார். நிலைமை இன்னும் மோசமாக தான் உள்ளது, எப்பொழுது என்ன ஆகும்னு என்று நிச்சயமாக சொல்ல முடியாது என்று மருத்துவர்கள் கூறியிருந்தனர். ஆனால் பிரசாதம் தன் அருள் வேலையை செய்தது. மறுநாள் குழந்தை எழுந்து உட்கார்ந்து பேசவே ஆரம்பித்து விட்டான். அதை கண்ட குடும்பத்தினர்கள் மட்டுமின்றி மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனையே ஆச்சரியத்தில் நிறைந்தது. இது போன்ற பேரதிசயம் நடமாடும் தெய்வம் ஆணையினாலன்றி வேறொன்றால் நிகழும். அந்த ஸ்ரீனிவாசனே இன்று குழந்தை குட்டியுடன் திருச்சியில் ஆரோக்கியமாக சௌக்கியமாக இருக்கான். இப்படி ஒரு பேசும் தெய்வம் நமக்கு இருக்க என்ன கவலை? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.